Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவானது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் மாத பலன்கள். இந்த மாதத்தினுடைய கிரக பெயர்ச்சிகளை பார்க்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த புதன் பகவானானது வருகின்ற செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகி ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று வலிமையாக அமரப்போகிறார் புதன் பகவான். அதே போல சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது கடகத்தில் இருந்து சிம்மமனைக்கு பெயர்ச்சியாகிறது சுக்கிரன். எப்போ? பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதே போல செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியானது கன்னிமனையிலிருந்து துலாமனைக்கு பெயர்ச்சியாகிறது பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சூரிய பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு பெயர்ச்சியாகிறது பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதே போல இந்த வருடாந்திர கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மிதுனமனையில் அமர்ந்திருக்க போகிறார். சனி பகவான் வக்ரம் பெற்று மீனத்தில், ராகு பகவான் கும்பத்திலும், கேது பகவான் சிம்மத்தில். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் மனோகாரகன் அதாவது சந்திரன் எங்க அமர்ந்திருக்கார் அப்படின்னா தனுசுல அமர்ந்திருக்கார். ஸோ இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகமைப்பு. இந்த அமைப்பை வைத்துக்கொண்டு எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எதை செய்தால் நமக்கு நன்மை, எதெல்லாம் நல்ல விஷயங்கள் இருக்கு, எந்த தெய்வ வழிபாடு சிறப்பு, ஸோ இதை பற்றி எல்லாம் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசியிலேயே சுக்கிர பகவான் உட்கார்ந்திருக்கார். அதாவது லாபத்தை கொடுக்கக்கூடியவன், உங்களுக்கு மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவன் சுக்கிரன். அவர் இங்க ராசியிலேயே உட்கார்ங்கிறது கூடுதல் சிறப்பை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். அப்போ ராசியில சுக்கிரன் இருப்பதும் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய, அதாவது இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்கள்ல ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவான் இந்த மாதம் உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்குது. அப்ப என்ன அர்த்தம்? இது வரைக்கும் நிம்மதி இல்லாமல் தொழிலில் செட்டில் ஆகாமல் இருக்கக்கூடிய கடகத்துக்கு இந்த மாதம் தொழிலில் செட்டில் ஆக போறீங்க. இதுதான் ஒரு முக்கியமான ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து தொழில், வேலை, வியாபாரம் சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு கடந்த இரண்டரை வருடங்களாகவே அஷ்டம சனியினால் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டு இன்னும் ஒரு செட்டில் ஆகாமல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் செட்டில் ஆயிருவீங்க.
ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, அஷ்டம சனி முடிஞ்சாலும் அந்த பத்தாம் அதிபதி நீச்சத்தன்மையில் இருந்தார். கடந்த ஒரு மூன்று மாதங்களாகவே நீச்சமாக இருந்தார். கேது தன்மையில் இருந்த கேதுவோடு சேர்ந்திருந்தது, மூணாம் இடத்துல மறைஞ்சிருந்தார். ஸோ இப்படி ஏதாவது ஒரு வகையில் ஒரு குழப்பத்தை கொடுத்து கொண்டு ஒரு தெளிவு இல்லாமல், வேலையில் தெளிவில்லாமல் இருந்த உங்களுக்கு வேலை செட்டில் ஆக போகுது. வேலையில் ப்ரமோஷன் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கப் போகிறது. சார் இதெல்லாம் எப்போ சார் நடக்கும்? இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆன உடனே எப்போ ஆகுது? பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில் சில மாற்றங்கள் கிடைக்கும், அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கும், ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், ஒரு சிலருக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த கடகத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இரண்டாம் அதிபதி தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்காதிபதி சூப்பரா இருக்கு. கூட கேது இருக்கார். அப்போ ஒரு கேதுங்கிறது ஒரு பாம்பு. அப்போ உங்க குடும்பத்தில் ஒரு பாம்பு இருக்குங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஒரு பாம்பு இருந்தால் ஒரு பயம் இருக்கும்ல, ஒரு தொந்தரவு இருக்குல்ல, ஒரு பிரச்சனை இருக்குல்ல. அப்போ அந்த பிரச்சனை உண்டு, பட் அதை சமாளிப்பீர்கள். ரெண்டாம் அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்குது, சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அப்போ என்ன, மூன்றாம் நபர்களை உங்கள் குடும்ப விஷயத்தில், உங்கள் குடும்பத்தினுடைய விஷயங்களை மற்றவர்களுக்கு, உங்கள் குடும்ப ரகசியங்களை மற்றவர்களுக்கு பகிர வேண்டாம் என்பதை மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்து கொண்டாலே போதும். சார், இந்த வீடு, வண்டி, வாகனம் எல்லாம் வாங்குவதற்கான யோகம் இந்த மாதம் இருக்கா சார், சிறப்பு பெறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே உட்கார்ந்துருக்கார். சுக்கிரன் தான் வீட்டுக்கு காரக கிரகம். அப்போ உங்கள் தலைமையிலேயே உட்கார்ந்துருக்கு. அதுக்கான எண்ணங்கள், சிந்தனைகள் உங்கள் மனசுல கண்டிப்பாக ஆழமாக பதியும். அதே சமயத்தில் இந்த செவ்வாய் பகவான் நான்காம் இடத்துக்குள்ள வந்து அமருகிறார். நிலக்காரக கிரகமான செவ்வாய் நாலாம் இடத்துல வந்து அமருது. அப்போ என்னன்னா, நிலத்தை பற்றிய எண்ண ஓட்டங்கள், அட்லீஸ்ட் இடத்தையாவது வாங்கிடலாம் அல்லது வீட்டை வாங்கிடலாம். இந்த மாதிரி இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. அப்போ கடகத்துக்கு இந்த மாதம் நல்லது செய்யக்கூடிய, ஏற்கனவே விவசாயத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா போன ரெண்டு வருஷமாக, கடந்த இரண்டு வருடங்களாக அலைச்சல், திருச்சல், போட்டது கிடைக்கல, போட்ட முதல் கிடைக்கல, ஏதோ ஒரு வகையில் ஒரு ப்ரெஷரோடு இருக்கின்றவர்களுக்கெல்லாம் நிம்மதி பெருமூச்சு, ஒரு லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்புங்கிறது ஒரு விளைவித்த பொருள் மூலமாக ஒரு கணிசமான ஒரு லாபத்தை காண்பது என்ப என்கின்ற தன்மை இந்த செப்டம்பர்லேருந்து உங்களுக்கு ஆரம்பிக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
அஞ்சாம் அதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அந்த அஞ்சுக்குரியவன், அஞ்சு தான் அந்த செவ்வாய். அந்த அஞ்சுக்குரியவன் தான் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன். அப்போ அந்த யோகத்தை தரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் நல்லா இருக்க போகுது. அப்போ குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ குழந்தைகள் கடந்த இரண்டு வருடங்களாகவே மனக்கவலை, மன கஷ்டங்கள், படிப்புல ஒரு மறதித்தன்மை, ஒரு மந்தத்தன்மை, ஒரு டல்லா இருந்தது. இப்ப எல்லாம் மாற, தலைகீழா மாறப்போகுது. அவ்வளவுதான். நல்லா படிக்க போறாங்க. இப்போ அவங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், சிந்தனைகள் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். நான் இதை தான் படிக்க போறேன், இப்படித்தான் இருக்க போறேன் அப்படிங்கிற சிந்தனை சிறப்பு பெறும். ரெண்டு வருஷமா குழப்பமா இருந்தது, தெளிவில்லாமல் இருந்தது. இப்போ தெளிவு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ குழந்தைகள் நன்றாக வளரப்போறார்கள், நன்றாக இருக்க போறாங்க. குழந்தைகளுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கடகத்துக்கு இந்த செப்டம்பர் மாதம் அமையும். கடன் கடன் ஆறாம் இடம் என்பது கடன். குரு ஆறாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கு. கடன் என்கின்ற அமைப்பை குரு குரு தான் உங்களுக்கு கடனை கொடுக்கணும். யார் கொடுப்பான்? கடனை கொடுப்பார். அவர் பன்னெண்டாம் இடத்திலிருந்து பார்த்துட்டு இருக்கார். அப்போ கடனை வாங்கி கடனை அடைத்தல். அப்போ கடன் தன்னுடைய கெப்பாசிட்டி மேலே போகக்கூடாது. ஏற்கனவே கடனை வாங்கி நிறைய பண்ணியிருப்பீங்க, ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பீங்க. இன்னும் கடன் குறைஞ்ச பாடு இல்லை. கடன் ஏதோ ஒரு வகையில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது இந்த கடகராசி என்பவர்களுக்கு. ஆனால் மறுபடியும் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகாமல் பார்த்து கொள்வது நல்லது. பட் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடனை வாங்கி அதன் மூலமாக கொஞ்சம் உயர்வை அடைவது, கடன் என்கின்ற அமைப்பு இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகாமல் பார்த்து கொள்வது சிறப்பு. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா கடகத்துக்கு? ஏன்னா ரெண்டு வருஷமாவே பெரிய ஒரு போராட்டம் இருந்தது. திருமணம் நடந்தது, ஆனால் பட்டு ஒன்றாக இருக்க முடியல, அல்லது ஒரு வகையில் ஒரு ஒரு மன சங்கடங்களை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கெல்லாம் இப்போ நல்லா இருக்க போகுதுன்னு சொல்லுவேன். கடகம் இனிமேல் நன்றாக இருக்க போறீர்கள். இந்த செப்டம்பரத்திலிருந்தே உங்களுக்கு ஒரு ஒரு will பவர்ங்கிறது உங்களுக்கு வர ஆரம்பித்து விட்டது. எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்க மனசு வந்து விட்டது. மனம் நன்றாக இருக்க போகிறது. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் செட் ஆகும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஏழுக்குரியவன் ஒன்பதாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். குரு பனிரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் நீங்கள் ஏன் அதை பற்றி கவலைப்பட போறீங்க? வெளிநாட்டு மாப்பிள்ளை அல்லது வெளியூரில் போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த மாதிரியான தன்மைகளை நிச்சயமாக கடகத்துக்கு ஏற்படுத்தும். இந்த கடகராசி என்பவர்கள் வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம் போகணுங்கிற முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சக்சஸ் கொடுக்கும்.
வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம் சிறப்பு பெறும். வேலை இல்லாதவர்களுக்கு அங்கே வேலை கிடைச்சிரும். வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு வேலை கிடைக்கும். பட் கொடுப்பினை உங்கள் ஜாதகத்தில் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய கொடுப்பினை இருக்கக்கூடிய பட்சத்தில் இப்போ கோச்சாரமும் உங்களுக்கு துணை புரிகின்ற காரணத்தால் இந்த வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு பெறும். தொழிலில் கடந்த ரெண்டு வருஷமாக இருந்த அழுத்தம் இப்போ இல்லை, கண்டிப்பாக கடகத்துக்கு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நிறைய அனுபவத்தை கற்றிருப்பீங்க, நிறைய பாடங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருந்ததுன்னு சொல்லுவேன். அப்போ இப்போ என்ன கிடைக்க போகுதுன்னா தொழிலின் மூலமாக யோகம் உங்களுக்கு கிடைக்க வருகிறது. நல்ல நண்பர்கள் கிடைக்க பெறுவார்கள். பெரிய மனிதர்களின் உறுதுணை அப்படிங்கிறது ஆசீர்வாதம் என்பது நிச்சயமாக உண்டு. தகப்பனுடைய அனுகூலம், ஆதாரம், ஆதாயம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. தகப்பனுடைய ஹெல்ப் வந்து ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உதவி செய்யும். சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து இந்த கடகராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. இந்த ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருந்தேன் சார், கொஞ்சம் டல் அடிச்சிட்டு இருந்தது, சரியா இல்லை, இப்பெல்லாம் ஏற்றத்தை கொடுக்கும். ரியல் எஸ்டேட் சார்ந்த கட்டிடம், நெருப்பு சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சிறப்பு பெறும். தெய்வ வழிபாடு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டால் இந்த கடகராசி என்பவர்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு ரொம்ப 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 உகந்தது. குல தெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொண்டாலே உங்களுக்கு அனுகூலம், ஆதாயம், மனத்தில், அதாவது இன்னும் ஒரு சிலருக்கு மனக்குழ குழப்பங்கள் இருக்கும் பாருங்க, அதெல்லாம் சரியாயிரும். குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்தினோடு உண்மையாக அந்த பௌர்ணமி நாள் அல்லது அமாவாசை நாள், இது ரெண்டில் ஏதாவது ஒரு நாளில் சென்று மாதந்தோறும் நீங்கள் வழிபட்டீர்கள் என்றால் உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனை அத்தனையும் நல்லா இருக்கும். மனசு நல்லா இருந்தாலே எல்லாமே நல்லா இருக்கும் அல்லவா? ஸோ மனசு நல்லா இருக்கிறதுக்கு குலதெய்வ வழிபாடு உகந்தது. ஒரு துல்லிய பலன் வேணும். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடத்தில் சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது, ஆனால் அதுக்கான விதி கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் எனக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்?
எப்போ நான் வீடு கட்டுவேன், குழந்தை பாக்கியம் எப்போ நமக்கு கிடைக்கும், எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் அத்தனைக்கும் துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.